Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய காதல் உங்களுக்கு திரும்ப வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. என்னுடைய காதலில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, எனக்கு அந்த பர்சன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஏங்கி தவிக்கிறீங்கன்னா இந்த ஒரு மெத்தடை செய்யுங்க. நீங்கள் அந்த பர்சனை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நீங்கள் செய்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் திரும்ப வருவாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் இப்போ உங்ககிட்ட சுத்தமாக கான்டாக்ட் கிடையாது, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, பேசி ரொம்ப மாதம் ஆகுது. அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எப்படியாவது என்னை காண்டாக்ட் பண்ணிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபருடைய நினப்பில் இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய காதலில் வந்து நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய சில மிஸ்டேக்னால தான் உங்கள் காதல் பிரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுட்டு, அதாவது நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை வந்து செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ உங்கள் love வந்து பிரேக்கப் ஆகிற நிலமையில இருக்குது, பேசுகிறீங்க, அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது, இந்த காதலை என்னால் விட்டு கொடுக்க முடியலை, எனக்கு அவங்க வேணும் அப்படின்னு இருக்கிறப்ப இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். பெண்கள் தீட்டு சமயத்திலையும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் குளிக்கக்கூடிய நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடிய அந்த நேரத்திலையும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி ரெண்டு நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தண்ணி வந்து நார்மல் வாட்டராக தான் இருக்கணும், ஹாட் வாட்டராக இருக்கக்கூடாது. நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையாலே வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் எடுத்தால் போதும். பவுட்ரு பண்ணி அந்த தண்ணியில் போட்டுட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் மற்றும் பச்சை கற்பூரம் இந்த ரெண்டையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிடணும். அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ரெண்டு கையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளாடி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் குளிக்க ஒரு பக்கெட் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பக்கெட்டுக்குள்ளாடி தண்ணி வச்சுருக்கீங்க. அந்த தண்ணிக்குள்ளாடி ரெண்டு கையும் உள்ளாடி வைக்கணும். உள்ளாடி வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ அந்த பர்சன் உங்ககிட்ட வரணும், திரும்ப பேசணும், அதே அன்போடு இருக்கணும், நீங்கள் அவங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ அந்த பர்சன் கூட நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்களை அவ்வளோ கேர் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த வாழ்க்கையை தான் இப்போ வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது உங்கள் வாழ்க்கையில் நடந்துடுச்சு, அது இப்போவும் உங்களுக்கு அழகாக நடந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நடந்த மாதிரியே நீங்கள் நினைக்கணும். சந்தோஷமாக அதை நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். விஷுவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு கையாலையும் அந்த தண்ணியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் ரெண்டு கை நிறைய அந்த தண்ணி இருக்கணும். கை நிறைய தண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்துட்டு 11 11 இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் சொல்லணும். 11 11 இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு திருப்பத்தை வந்து கொடுக்கும். அதாவது உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் வந்து நீங்கள் தொலைச்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப அதில் ஒரு புதிய ஒரு பிகினிங்கை வந்து கொடுத்து திரும்ப உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டு வரும். உங்கள் காதலில் ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா அந்த காதலை வந்து நான் எப்படியாவது திருப்பி எடுத்துருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நிச்சயம் இந்த பிரபஞ்சம் தரும். அந்த பர்சனை திரும்ப உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். 11 11 இந்த நம்பரை சொல்லிட்டு அந்த தண்ணியை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய தலையில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிருங்க. நீங்கள் குளிக்கிறப்போ 11 11 இந்த நம்பரை 3 முறை சொல்லிட்டு நீங்கள் குளிக்கணும். குளிக்கிறப்பவும் அந்த நபர் கூட நீங்கள் சேர்ந்துட்டீங்க, எப்படியெல்லாம் அந்த நபர் கூட வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அழகான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு கிடைச்சா அந்த உணர்வை வந்து எப்படி நீங்கள் வெளிப்படுத்துவீங்களோ அந்த சந்தோஷ உணர்வு நிலையோடு நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு மனசார பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நன்றியை தெரிவிக்கணும். இதே மாதிரி தான் நீங்கள் தண்ணி குடிக்கிறப்போ அந்த தண்ணியை வந்து பார்த்துட்டு 11 11 இந்த ஏஞ்சல் நம்பரை சொல்லிக்கிட்டு அந்த தண்ணியை குடிங்க. நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னு மனசார நினச்சிட்டு நன்றியை தெரிவிங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். தொடர்ந்து இதை எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக ஒரு மாதம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்பவே இதில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில், அதாவது நீங்கள் இப்போ ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். எப்படி அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம அடுத்து கொண்டு போகலாம் அப்படின்னு உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வழிகாட்டுவாங்க. அதுபடி நீங்கள் செயல்படுவீங்க. இந்த manifestation எனக்கு சக்ஸஸ் ஆகுதா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பிரபஞ்சம் இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு அறிகுறி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. 11 11 இந்த நம்பரை வந்து அதிகமாக நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. மொபைல் எடுத்து பார்க்குறப்ப சடனாக அதில் வந்து 11 11 டைமிங்காக இருக்கும், அந்த மாதிரி பார்ப்பீங்க. இல்லை சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்கலாம், நியூஸ் பேப்பரில் நீங்கள் பார்க்கலாம், கார் நம்பர் பிளேட்டில் நீங்கள் பார்க்கலாம், இல்லை எங்கேயாவது 11 11 நம்பர் வந்து எழுதியிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை வந்து உங்கள் கண்ணில் படும். நீங்களாக போய் பார்க்குறது கிடையாது. இந்த இடத்துல 11 11 நம்பர் இருக்கே நம்ம போய் பார்ப்போமே அப்படி கிடையாது. யதார்த்தமாக உங்கள் கண்ணில் படும். மொபைல்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டைம் வந்து 11:10 ஆச்சு அப்படின்னா 11:11 வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறது. இந்த மாதிரி செய்யக்கூடாது.
யதார்த்தமாக உங்கள் கண்ணில் படும். யதார்த்தமாக இந்த மாதிரி கண்ணில் படுது அப்படின்னா இது உங்களுக்கு நடக்க போகுது. பிரபஞ்சம் அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே எடுத்துட்டாங்க அப்படின்னு பிரபஞ்சம் உங்களுக்கு அதுக்கான அறிகுறிகளை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எல்லாமே வந்து மாறும். உங்கள் பர்சன் மேலே உங்களுக்கு வந்து தப்பான ஒரு நெகட்டிவான ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்குது, பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, எப்போவுமே நீங்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, ரொம்ப கவலையாக இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே மாறும். ஃபஸ்ட்டு டே நீங்கள் இதை பயன்படுத்துகிறப்பவே இதனுடைய பவர் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் தெரியும். அதாவது எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அதுக்கான தேடல் தான் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது வந்து அனுபவ உண்மை. இந்த மெத்தடை வந்து ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் வேணுமா, நிறைய பணம் வேணுமா, உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா போகணுமா, உங்களுக்கு பிடித்த வீடு வாங்கணுமா, பிடித்த கார் வாங்கணுமா, ஒரு நிலம் வாங்கணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ. இப்போ வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருப்பீங்க, அதை வாங்க முடியாமல் போயிருக்கோம், அதை வாங்குறதுக்கு இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்துக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதே மாதிரி தான் இதை நீங்கள் வந்து செய்யணும். ஒரு நபரை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்குன்னு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது எப்படி நடக்கும், எப்படி இந்த பிரபஞ்சம் வேலை செய்யும், இது எதுவுமே நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பிட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ, உங்களுடைய டெய்லி ரொட்டீன் என்னென்ன இருக்கோ அந்த விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏதாவது அச்சீவ் பண்ணணுமா அதை நோக்கி பயணம் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களை நீங்கள் ரொம்ப பிஸியாக வச்சுக்கோங்க. இதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. manifestation பண்ணுற டைமில் மட்டும் இதுக்கு வந்து முழு எஃபோர்ட் போடுங்க. மற்ற நேரத்தில் வந்து உங்களுடைய நார்மல் வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்க. எளிமையான முறை தான் இது. கண்டிப்பாக இது உங்களுக்கு 100% வெற்றியை கொடுக்கும். அனுபவ உண்மை இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய சேனலில் நீங்களும் ஒரு மெம்பராக வந்து ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றிகள். வீடியோஸை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இதனால் பயனடைவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலேயும் நீங்களும் ஒரு ஒளியை ஏற்றி வச்சிருக்கீங்க அப்படின்னு பிரபஞ்சம் உங்களை மனசார வாழ்த்துவாங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.